என்னங்க
என் தங்கை சென்றால் இதுவரை காணவில்லையே. தங்கச்சி
இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அங்கே சென்று
ஆமாங்க.
இருக்கவே கூடாது. நாம் காலம் முழுவதும் இப்படியே சந்தோஷம். சுற்று
யார் அவன்? யாரா நீ?
ஏய்,
ஏய், யாரா நீ? யார் யாரு நீ? யாரு?
ஏய் ஏய், நீ யாருடா வந்து
என்னடா
யாரா நீ?
யாரு
யாரா
யாருன்னா
அண்ணா அண்ணா, ஐயோ அவர் அடிக்காதீங்க அண்ணா.
இருப்பா இருப்பா, யாரு என்னன்னு கேட்டு
அண்ணா, அண்ணனை அடிக்காதீங்க, அடிக்காதீங்க எங்க அண்ணனை.
ஏய்,
அண்ணா
யாரா உங்க மேல கை ஏய் ஏய், யாரா நீ?
அண்ணா போகாதீங்க, நில்லுங்க
வேணாம் வேணாம், வா வா,
அண்ணா, போகாதீங்க, நில்லுங்கண்ணா, நீங்க
உங்க மேல கை வைக்கிறான்.
பரவாயில்ல.
ஏதோ லவ்வருக்கு லவ் பண்ணீங்க அதை
போகாதீங்க அண்ணா.
ஏய்
டேய் யாரா?
ஏய், மைக் என்ன எடுக்கிற?
யாரா நீ? யாரா?
ஏய்
அண்ணா அண்ணா போகாதீங்க அண்ணா.
இருப்பா இருப்பா இருப்பா, அதான்
டேய்
வேணாம், இருப்பா இருப்பா இருப்பா.
அண்ணா
யாரா நீ?
ஏய் இரு, கோவப்படாத கோவப்படாத,
விடு விடு விடு.
போகாதீங்கண்ணா.
இரு, கோவப்படாத
ஏய்
அவன் அடிக்கிறான் வந்து
கோவப்படாத கோவப்படாத, இரு இரு, யார் என்னன்னு தெரியல, இரு.
அவனை உயரமாகன்னு பார்க்காத, உக்கால சூடு போட்டுக்கின்னு அடிப்பேன் நான்.
ஏய், யார் நீ?
ஏய்
நீ யாரு? அவங்க யாரு? வேணாம் வேணாம், பயந்துட்டான் பயந்துட்டான் பயந்துட்டான்.
அண்ணா
இல்லை அடிக்கிறான் சும்மா.
போகாதீங்க, நில்லுங்கண்ணா. ஏன்னா அவசரப்படுறீங்க?
டேய் நம் டேய் இந்த ஊர்ல ஆயாலாம் எனக்கு புரண்டு தொட்டுன்னு வச்சுக்கோ, மொத்த தொடப்பாட்டிங்க தான் நிற்கும்.
முறைக்காத. ஆயா சரிதான்.
நாயா பார்.
ஏய், யார் நீ?
ஏய் நீ யாரா?
ஏய்
வேணாம் வேணாம் வேணாம்,
நில்லுங்கண்ணா, போகாதீங்க.
என்ன பார்த்து யாரு? ஏய் கலையா?
இருப்பா, கோவப்படாத கோவப்படாத, வேணாம், கோவப்படாத, இரு.
ஏய் நம்ம என்னவா ஆயா?
ஆயா தான் உனக்கு ஃப்ரெண்டு.
ஆமா
இரு, கொஞ்ச நேரம் இரு. ஆமா, யார் நீங்க?
ஏய்
என்னங்க என்னங்க இவ்வளவு தூரம் என் அண்ணனை அடிக்கிறதுக்கு வரீங்களே,
இரு
யாரு? என்னது?
யார் தெரியுமா? என்னுடைய உடன் பிறந்த அண்ணன்.
போனா
ஆமா
சார் கை விடு சார்.
ஏய், யாரு? ஏய் ஏய் விட்றா.
சார் சார் வா சார் வா.
நாங்க யார் என்னன்னு தெரிஞ்சுட்டு வாப்பா வாப்பா வாப்பா, யார் என்னன்னு தெரியல.
ஐயா வா நீ தெரியாதுப்பா, அவங்க அண்ணன் தெரிஞ்சாங்க போயோ போல சொல்லக்கூடாது நீ. Sorry sorry, I'm so sorry. Tea சாப்பிடலாமா?
டீயா?
ஆ ஆ பிடிக்காதா?
எனக்கு பிடிக்காது.
பால் ஏண்டா குடியாண்டா?
ஆஹா.
ஒருவேளை வேற போல இருக்கு.
சரி பரவாயில்ல இருட்டா. நல்ல பையன் என்னத்தங்க, நான் திட்டிட்டு கோவப்படாதுப்பா. ஏன்னா கோவம் தான் நான் அப்படித்தான் பண்ணுவேன். நீ பயப்படாது நீ.
ஏனென்றால் கோவங்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவார்கள் பெரியவங்க.
ஆ கரெக்டு கரெக்டு, நீ புரிஞ்சுக்கிற நீ. சரி பரவாயில்ல. உங்க தங்கச்சியா?
என்னுடைய தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை.
ஆஹா, அப்பா அம்மாவுக்கு தானே பண்ணீங்க?
யாரு யாரு?
டேய்,
வேற யாருக்கு
கேட்டேன், தெரியாது.
ஆட்டுக்கு மாட்டுக்கா சொந்தம்.
அது இல்லை, கேட்டாங்க. ஒரு நாள் சித்துவா போனா பெரியப்பா போனா என்ன
ஏய், நாங்கள் பிறந்த உடனே என் தாயும் தந்தையும் இறந்து விட்டார்கள்.
எனக்கு தெரியும்.
அன்று முதல் இன்று வரை என் தங்கை.
இல்ல இல்ல, எனக்கு தெரியும் அவங்க ஏன் சத்தாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
இவ்வளவு உயரமா பந்துட்டு இருக்குது அப்படின்னு பொட்டுன்னு போட்டுக்கிறாங்க பார்த்த உடனே.
ஏய்,
அவ்வளோ ராசியான
ஆ
நாங்கள் இருவரும் எப்படி இருக்கிறோம்?
ஆளுங்க இவங்க.
சூப்பரா இருக்கு, ஒரே உயரத்துல இருக்கிறீங்க. ஏ எப்படா பிடிச்சாங்க இவ்வளோ?
அன்பான தங்கச்சி
எங்கடா இந்த இவ்வளோ நாள் நீ? எங்கடா இந்த இவ்வளோ நாள்?
ஜெயில இருந்த.
டேய் கம்பெனிக்கார் விட்டுக்கிறாங்கடா அவங்க.
இருக்கிறாங்க உன்னை.
விட்டு இவ்வளோ நாள் சுயத்தில் ஆள் இல்லாத போல. டே சூப்பரா உன் காலை தூக்கி அடிக்கிறான் மாதிரி. சூப்பரா. அப்போ எட்ட போட பையா.
டேய்
ஏய், இருந்தாலும் கோவமா பேசிட்டோம்பா.
சரி சரி விடு விடு விடு.
சொன்னா சம்மதிப்பாரா
ஆ இரு இரு,
டேய், இங்க வாடா
இல்லையோ?
அந்த பொண்ணு சொல்லு தம்னு.
ம் சரி.
என்னங்க என்னங்க
தங்கச்சி, இங்க வா.
நீ என் ஒன்னாட்டு நைஸ்.
கொஞ்ச நேரம் நீங்க அமைதியா இருங்க அண்ணா, அவசரப்படாதீங்க. ஏன் தான் இப்படி உதப்பட்டு சாவறீங்களோ தெரியல, கம்முனே இருக்க மாட்டீங்க அண்ணா.
எல்லாம் உன்னாலதான்.
கொஞ்ச நேரம் என்னன்னு காது கொடுத்து கேளுங்க, அவசரப்படாதீங்கண்ணா.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
இந்நேரம் நானே வரலாம்.
எனக்கு உதப்பட்டு சாவான்னு சொன்னேன். ஏற்கனவே எங்கன்னா இது போல நான் உதப்பட்டு.
டேய் டேய்,
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, என்னுடைய அண்ணனுக்கு எதுவுமே தெரியாது.
இல்ல அவர் சொன்ன வார்த்தைக்காக
ஆ வெகுளி வெகுளினா லூசு.
அவர் ஒரு வெகுளி மாதிரி எங்க அண்ணன், வாயில்லாத பூச்சி.
யார் லூசா?
ஆ
அண்ணா அமைதியா நில்லுங்கண்ணா, அவசரப்படாதீங்க.
நான் லூசா?
ஆ
எங்க அண்ணனுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
ஓஹோ.
இல்லாத போச்சா.
ஆமா எல்லாமே இந்த தங்கச்சி நான் தான்.
ஆ அப்போ அவர் சும்மா தானா?
என்ன சும்மா?
டம்மி பீஸா?
அண்ணா போது நிறுத்துங்கண்ணா, ஏன்னா இப்படி அவசரப்படுறீங்க?
அவன் என்ன சொல்றான் நீ கவனிக்கிற?
தமிழ் தான் சொல்லிங்கிறான்.
ஏய், இரு, அப்புறம் ஒத்துக்காத போயிட்டு போறாருப்பா. இட கடமா பேசினா வம்பு ஆகும் அப்புறம்.
தம்னு நீ வேற, நீ பெரிய இடம் அதெல்லாம். மா சொல்லு.
என்னங்க நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன், நீங்க கொஞ்சம்
ஒன்று நீ அங்கே பேசு.
அபிராமி எடுத்து சொல்லு.
அண்ணா.
சம்மதிப்பாரா இல்லையா சொல்லு.
மலர் போகும்போது நான் ஆடி பாடிக்கொண்டு போகும்போது
அதெல்லாம் சம்மதிப்பாங்க. அவன் தான் ஒன்றும் இல்லாத இருக்கிறான்.
பிறகு
ஒன்றும் இல்லாததான் ஒரு
பாம்பு வந்து என்னை கடிச்சிட்டு இருக்கு அண்ணா.
பாப்பா
நைஸாக தள்ளி விடுவான் பாரு.
அந்த நல்ல நேரத்துல என் நாட்டு இளவரசர் தான் வந்து என் உயிரையே காப்பாத்தினாரு.
அப்படியா?
ஒரு சவரம் என்ன ரேட்டு விற்குது?
அவரே இல்லைன்னா என் உயிரே போயிட்டு இருக்கு அண்ணா.
பிறகு
அதனால மனசார நான் அவரை
நைஸாக தள்ளி விடுவான்.
80,000 நெருங்கிச்சு, இப்பதான்
விரும்பிட்டேன் அண்ணா.
என்னம்மா இது?
அண்ணா
குறைஞ்சது ஒரு 1000 ரூபாய்.
டேய் டேய்
நீ சொல்லும் வார்த்தை வேடிக்கையாக இருக்கிறது, அதே சமயத்தில் விந்தியாக இருக்கிறது. அவர் யார்? இந்நாட்டு இளவரசர். நாம் யார்? ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தோம்.
கிட்ட போகாத, எதுனா ஆயிட்டு போகுது கொம்பு, எதுனா
அவருக்கு நமக்கு ஏணி வைத்தால் எட்டாது.
இரு நான்
ஆயிட்டு போகுது.
புறப்படு.
பேசுறேன்.
போலாம்.
அண்ணா அவசரப்படாதீங்கண்ணா.
போய் அங்கே போய் நில். பாப்பா என்ன சொல்ற?
மதிப்பாரா இல்லையான்னு தெரியலையே. அபிராமி
பாப்பா என்ன சொல்ற?
நான் சென்றேன்.
அதெல்லாம் வேணாம். என்ன சொல்லு?
அவர் காதலி தான்.
லவ் தானே?
அது யாரு?
அதுக்கு என்ன அது கத்துங்கிற நீ? என்ன பிரச்சனை உனக்கு?
ஏய், அவர் இந்நாட்டு இளவரசன்டா.
ஆமா.
நாங்கள் ஏழை.
ஆ நீ ஏன்டா ஏணி வைக்கிற?
அவருக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது.
படி வைக்கத்தானே? ஏன் வைக்கிற? இந்த பிரச்சனை வேணாம், ஸ்டூல் கூட போடு. நீ எல்லாம் பண்றீங்க? அப்பப்போ ஸ்வைட்டில் வேறலாம் வேற காட்டலாம். இப்போ லவ் பண்ணிட்டு உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு சவரம் எவ்வளோ தெரியுமா?
அது எப்படி?
80,000 ரூபாய் ஒரு சவரம். அவங்க இளவரசர் 50 சவரங்க பாரு, எப்படி போடுவா?
முடியாது,
அப்படின்னா நைஸாக தள்ளி விட்றா பையா.
தள்ளி விடுவா.
அவ்வளோதான்டா, கௌரவமாக தள்ளு.
ஏய், ஏழையாக இருந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை நான்.
தரமாட்டேன் தரமாட்டேன்னு. ஏ ஓடி போட. அப்புறம் அது ஓடி போச்சுன்னா என்ன பண்ணுவா? உன் பேர் தான் கேட்டு போவான்.
அப்படி வளர்க்கவில்லை என் தங்கையை.
ஏய் நிறைய ஓடி போகுதுங்கடா பியா, தம்னுடா பியா, உனக்கு தெரியாதா? அப்புறம் மறுபடியும் ஆச்சு விடுவோம் கோவம் தான். நான் சொல்றது கேளு, நான் சொல்ற மாதிரி கேளு, விட்டு கொடுக்காத.
என்னடா பையா பையாங்கிற. ஆ ஆ
கௌரவமா மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி அப்புறமேட்டு சம்மதம் சரி போடா.
ஏய், என்ன
அதான் கம்னு கம்னு பேச
ஐயோ
அவசரப்படாதீங்கண்ணா. நான் காதல் ஒண்ணு திருமணம் செஞ்சு அவர் தானா திருமணம் செஞ்சுக்குவேன் அண்ணா.
சொன்ன ஞாபகம் வச்சுக்கிறா. புடி புடி.
தங்கச்சி, ஏன் தெரியுமா அண்ணனுக்கு தழக்கம்?
அண்ணா ஏன் நான் தழக்கம்?
ஒருவேளை அவர் உன்னை விட்டு விட்டு சென்று விட்டால் அண்ணன் மனம் தாங்காதம்மா.
அண்ணா
இல்ல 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 இல்ல
ஆகையால் தான்.
இருப்பா, நீ அவசரப்படாத.
ஏன் என்றால் அவர் நாட்டு இளவரசன், நாமளும் ஏழை, அவருக்கும் நமக்கும் பொருத்தம் படாதம்மா. விட்டு விட்டு சென்று விட்டால் என் மனமே தாங்காது.
அண்ணா நீ அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்கண்ணா. நான் உயிரோடு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, அவர் என்ன தவிர வேற யாரையும் திருமணம் செய்ய மாட்டார் அண்ணா.
அப்படியா
அது எப்படிமா கேரண்டா சொல்றேன்?
ஆமா, அவரை நான் மனசார விரும்பிட்டேன் அண்ணா.
ஆ எல்லாம் கல்யாணம் ஆகி 3 மாசம்
தங்கச்சி,
அண்ணா
வரைக்கும் இப்படித்தான் பேசிங்க.
உன்னுடைய ஆசை நீ எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை.
அப்படி
இப்போது அவரிடம் செல்கிறேன், நான் கேட்கிறேன்.
ஆ கேளுங்க அண்ணா.
ஐயா வணக்கம். ஐயா
இல்ல வணக்கம் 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 வணக்கம்.
இரு இரு இரு,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இல்ல இல்ல
விடு விடு. ஏ போதுண்டா, வணக்கம். நீ குனியாதுடா, இடுப்புக்கு வாழ்ச்சிக்கலாம் அப்படியா?
சார் ஹைட்டாகிறாரு, ரொம்ப குனிகிறாருப்பா. அதான் வேணாம்.
ஆ என்ன சொல்ல வர?
இல்ல கையில கட்டாதீங்க, பணியில வேணாம்.
ஆ என்னப்பா
ஐயா
இல்ல வேணாம் கை அதானே.
நீ என்ன திருட்டு போய் மாதிரி கை கட்டுக்கிறது?
அப்படி நான் சொல்லவில்லை,
நீங்க யாரு இப்போ உறவாகி போச்சு
பின்ன நான் ஒரு
இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசர், புரிகிறதா?
ஆ ஏய் மாமா மச்சான்டா விட்றா.
மாமா மச்சான் பிறகு.
ஆ என்னடா சுவைட்டு சுவைட்டு வேற வேணாம்.
ஹைட்டல் தான் ஐயா.
ஆ
உங்க விருப்பம், உங்க தங்கச்சி எனக்கு.
ஐயா உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏய் அது என்ன? ஏ ஏ மன்னிப்புல வேணாம்
என் தங்கச்சியை கடைசி வரை கைவிட மாட்டேன். எனக்கு சத்தியம் செய்தால் இப்போது திருமணத்தை முடிக்கின்றேன் கண்டிப்பாக.
அப்புறம் காலை விட்டா பின்ன அவன் கேட்கறான் மாறான், கை விட்ட விடுனா நல்லா வச்சு காப்பாத்தியான்னு பேசணும்.
அதுதானே தயக்கமா இருக்கிறது. ஏனென்றால் விட்டு
அது என்னடா கை விட்ட கால்? டேய்
ஏய், ஒரு வேளை அவர் யாரு? மண்டல மகன், பணம் கட்டுக்கட்டாக இருக்கிறது.
ஒரு வேலை வேணாடா. ஆமா ஆமா.
ஒரு வேளை விட்டு விட்டு சென்று விட்டால் என் தங்க நிலம் என்ன ஆகுது?
ஆ சொயிட்டுல சொயிட்டு.
அதை சொல்கிறேன், எனக்கு சத்தியம் செய்யுங்கள்.
ஏய் ஓ
ஐயா. உடைய தங்க கடைசி வரை கண் கலங்காமல் காப்பாற்றுவேன். இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அவ்வளோதான் விடு.
வா.
நைஸாக தள்ளி விட்டான் பாரு.
யார் யாரு? டேய் டேய் தங்கா,
அண்ணா
உங்க சம்மதம் வாங்கிட்டோம். எங்க அப்பா அம்மா
தங்கச்சி,
அண்ணா, இந்த திருமணத்திற்கு உங்களுக்கு சம்மதம் தானே அண்ணா?
ஒத்துக்குவாங்களா என்னவோ.
தங்கச்சி, மனப்பூர்வ சம்மதம்.
அண்ணா அப்படியா?
இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டேன் நான்.
அப்படியா?
நீ யாருன்னா இசு மூடுவாங்கன்னு சவரெல்லாம் தள்ளி விட்டலான்னு வேண்டனேன்.
ஏனென்றால்
அந்த ஆண்டவன் நிறைவேற்றிட்டான்.
அப்படி இல்லை, ஏனென்றால் இந்நாட்டு இளவரசர், இந்த பாக்கியம் யாருக்குமே கிடைக்காது.
சரி விடு. ஆ ஆமாங்க, பாக்கியம் இங்கே அடிக்காது, கோயமாவும் இங்கே அடிக்காது. நீ விடு.
எனக்கு என் தங்கைக்கு டேய் கொடுத்து வைத்தால் என் தங்கை
பாக்கியமா பாக்கியம் அது யாருன்னு தெரியல. வந்துக்கிறாங்களா என்ன யாருன்னா? ஏ வர்றா.
என்னத்தை கொடுத்து வச்சாங்க, மனசை கொடுத்துட்டாங்க.
சரி பரவாயில்ல இருட்டான். சரி நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நாங்க போயிட்டு வரோம்.
ஆ ஆ சரி இவர் அவங்க அப்பா கிட்ட சொல்லி
அபிராமி, எங்க
என்னங்க?
எப்படின்னா பேசு.
தாய் தந்தையிடத்தை சொல்லி சம்மதத்தோட உன்னை வந்து உங்க வீட்டுல நான் பாக்குறேன்.
அப்படியா?
கண்டிப்பா.
ஆமா
சரிங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நேராக போய் உங்கள் அப்பா கிட்ட கேட்காத. அந்த ஆள் சுடக்கூழு பூனை காசல் மாரி அந்த ஆள்.
சொல்றீங்க.
நீ நேராக போகிற உங்கள் அம்மா கிட்ட கேட்குற. ஏன்னா அதுதான் நல்லா வெக்கில் மாரி இருக்கும், ஒரு மென்டல் மாரி உங்கள் அம்மா.
சரி சரி. ஆமா பிள்ளைக்கு எல்லாமே அப்படி சொல்லக்கூடாது.
உண்மையிலே சொல்கிறேன், இல்லை நீ எது சொன்னாலும் கேட்குங்க, அதுக்கு சொல்கிறேங்க.
அம்மா அப்பா அப்படி சொல்லலாமா?
அதனால உங்கள் அம்மா கிட்ட சொல்லு.
அம்மா எப்பவுமே பிள்ளை பக்கம் தான் இருப்பாங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதானே.
அம்மாவோட சொல்றேன்.
சரி நாங்கள் கேட்டு ஏற்பாடு பண்ணுறோம்.
சீக்கிரம்
பார்த்து பொண்ணு யாருன்னா போட்டு வளப்பா, அது ரொம்ப ஒல்லியாகிட்டு பாரு. ஆ போட்டு வள.
அவர் மட்டும் எப்படி இருக்கிறாரு?
ஆ அவரும் அது பார்த்தா பரவாயில்ல, அவருக்கு கொஞ்சம் வெயில் வெளியே வந்துக்குது.
எல்லாம் ஒன்னா தான் இருக்காங்க.
போடு. சரி வாப்பா, நான் போகிறேன்.
அபிராமி அபிராமி போயிட்டு வரட்டுமா?
ஏ வாப்பா வாப்பா, போதும் வாப்பா.
ஆ போயிட்டு வாங்க
அண்ணன் வேறு பக்கத்துல இருக்கிற.
மாப்பிள்ளை சென்று வாருங்கள்.
வா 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 வா. ஆ பாய், டாடா டாடா பாய் பாய்.
தங்கா.
அண்ணா.